அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு அதுலேயும் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. அவினாஷி டு பெருமாநல்லூர் போகிற வழியில் காளிப்பாளையம் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. தெற்கு பார்த்த சைட், கிழக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சன் 8க்கு 10, ஹால் வந்து 10க்கு 17, பெட்ரூம் 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 4 சைஸில் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் வந்துட்டு 5க்கு 7 சைஸு, அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் வந்து 4க்கு 6 சைஸில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது. 10க்கு 11 சைஸில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. EB connection, தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. கிழக்கு பார்த்த வாசல் வச்சு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு வென்டிலேஷன் உள்ள ஒரு வீடு. மாடியில் வந்துட்டு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. சைடில் நிறைய காலி இடம் இருக்குது, கார்டன் வைக்கிற மாதிரி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து Bank அடமானத்தில் இருக்கிறங்காட்டிக்கு ரொம்ப urgent sale property. Market rate வந்து பார்த்திங்கன்னா 32 லட்சம் பக்கம் வருது. ஆனால் வந்துட்டு 26 லட்சம்க்கு தர்றாங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடமாவும் இருக்குது. அதே சமயம் ரெசிடென்ஷியல் ஏரியாவும் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட வீட்டோட விலை வந்து 26 லட்சம் சொல்கிறாங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.